அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் ஆடி கிருத்திகை நாள் ஜூலை முப்பது செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வார்த்தையை மட்டும் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தவறாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை ஜூலை முப்பது செவ்வாய்க்கிழமை ஆடி கிருத்திகை. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மூன்று கிருத்திகை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை மற்றும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பெரிய கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகையும் தை கிருத்திகையும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. திங்கட்கிழமை ஜூலை இருபத்தி ஒன்பது மதியமே வந்து கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கியாச்சு. இனி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஜூலை முப்பது மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. அதனால நீங்க இன்று மாலையும் முருகப்பெருமானுக்கு நீங்க வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரிய நாள். அதுவும் செவ்வாய் ஹோரையில் நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா காலையில் ஆறு டு ஏழு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களால் முடிந்த எளிய வழிபாடை செய்யுங்க. அதே மாதிரி கோவிலுக்கும் சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றிலை தீபம் ஏற்றி பெருமானுக்கு பிடித்தமான மல்லிகைப்பூ, அப்படி இல்லைன்னா செவ்வரளி மலர் கொண்டு நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. முருகப்பெருமானுக்கு முக்கியமான பாடல்கள் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், உங்களுக்கு என்ன பாராயணம் பண்ணணுமோ திருப்புகழ், இதெல்லாமே, அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு திருப்புகழ் உண்டு. இப்போ வேலைக்கு அப்படின்னா வேலைக்கான திருப்புகழ், திருமணம் அப்படின்னா திருமணத்திற்கான திருப்புகழ், உங்களுக்கு எது வேண்டுமோ அதை நீங்கள் வந்து பாராயணம் செய்யலாம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி உங்களால் முடிந்த எளிய வழிபாடை செய்யுங்க. அதே மாதிரி நெய்வேத்தியமாக கொஞ்சம் நெய்வேத்தியம் எதுவோ அதை நீங்கள் வைக்கலாம். சர்க்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம், அப்படி இல்லைன்னா காய்ச்சின பால், அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து ஏலக்காய் தட்டி நீங்கள் போட்டு வைத்துக்கலாம். நீங்கள் முழு நம்பிக்கையோடு அவரை வழிபாடு செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதோடு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் அர்ச்சனையும் செய்துக்கலாம். அல்லது நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நூற்றி எட்டு முறை தாராளமாக எழுதலாம். சரவண பவாய நமக, அப்படி இல்லைன்னா ஓம் சரவண பவ நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அதில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் நிச்சயம் முருகப்பெருமான் போக்கி உங்களுக்கான வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். அந்த முழு நம்பிக்கையோடு முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். செஞ்சு முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு முடிந்தால் செவ்வரளி மாலை வாங்கி கொடுங்க. அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்தில் உங்களுக்கு முடிந்த பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானை மனமுருகி உள்ளன்போடு வழி நிச்சயம் அவர் எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you all.